கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையில் திருக்குர்ஆன் என்பது மிக பெரும் அருள் கருணையாக என்ன செய்கிறது இருக்கிறது. ஆகவேதான் எந்த விதமான குழப்பமும் இன்றி நாம் சட்ட வழிமுறைகளையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் உரிமைகளையும் மிகச் சரியாக பேணுகின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு என்ன செய்திருக்கு கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு செய்தியை இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் சொல்லிக் கொண்டிருக்க போகும் பொழுது பல்வேறு விதமான கேள்விகளை அவர்கள் கேட்டார்கள். கேட்கின்ற கேள்விகளில் நம்பிக்கையாளர்கள் கேட்ட கேள்வியும் உண்டு, நிராகரிப்பாளர்கள் கேட்ட கேள்வியும் உண்டு. நிராகரிப்பாளர்கள் கேட்ட கேள்விகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அது விவரத்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி இருக்காது. விஷயத்தை செய்தியை உள்வாங்கிக் கொண்டு புரிந்து கொள்வதற்காக வேண்டி இருக்காது. இறை தூதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கமும், அவர்களை இயலாமைக்குள்ளாக ஆக்க வேண்டும் என்ற அந்த நோக்கமும், அவர்களை கொஞ்சம் திடுக்கிட வைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கமும், இப்படி பல நோக்கங்கள் அவர்களுடைய கேள்விகளிலே இருந்தது. அதுபோன்று ஒரு கேள்வியைத்தான் இவர்கள் என்ன செய்தார்கள், மறுபடியும் இறை தூதரிடத்திலே கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனிஸ்ஸா, அதாவது கியாம நாள் எப்பொழுது வரும் என்று நபியே அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்ட கேள்வியை அல்லாஹ் அந்த கேள்வியை திருப்பி சொல்லிவிட்டு அதற்குண்டான பதிலை சொல்லுகிறான். எஸ் அலூனக அனிஸ்ஸாஅத்தி ஐயான முர்சாஹா, இறுதி தீர்ப்புக்குரிய நேரத்தை பற்றி அது எப்போது வரும் என்று இவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் பதில் சொல்கிறான். பாருங்கள், இதுதான் வந்து ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அவர்கள் நினைச்சாங்க நாளைக்கு வரும், நாளை கழிச்சு வரும், இன்னைக்கு வரும், அஞ்சு வருஷத்துல வரும், இருபத்தஞ்சு வருஷத்துல வரும். இப்படி ஏதாவது சொன்னால் அந்த நேரம் முடிந்து விட்டதற்கு பின்னால் இப்படி சொன்னியப்பா, இப்படி சொன்னாரே என்ற ரீதியிலே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுகின்ற ஒரு சூழலுக்காக வேண்டி அவர்கள் என்ன செய்கிறார்கள், கேட்கிறார்கள். இது போன்ற விஷயத்தை ஃபிரௌன் கூட ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே கேட்டானே, நம்ரூது கூட ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே கேட்டானே, அது போன்ற இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயும் கேட்கிறார்கள். கியாம நாள், அழிவு நாள், உலகம் அழிவு நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கான். அல்லாஹ் அதற்கு பதில் சொல்கிறான் பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், குல், நபி அவர்களுக்கு சொல்லும், இன்னமா இல்முஹா இன்த ரப்பி. இதுதான் வந்து வாசகம். ஏய், அதற்குண்டான அறிவு என்னிடம் இல்லை, அதற்குண்டான ஞானம் என்னுடைய ரப்பிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹுவையும் அறிமுகப்படுத்தி விடுகிறார்கள், அதே சமயத்தில் அதற்குண்டான கேள்விக்குண்டான பதிலாகவும் என்ன செய்கிறது இருக்கிறது. அவர்கள் வாயடைத்து போய்விட்டார். இந்த பதிலை இறை தூதரிடத்திலே அவர்கள் என்ன செய்யவில்லை, எதிர்பார்க்கவில்லை. குல் இன்னமா இல்முஹா இந்த ரப்பி லா யுஜல்லிஹா லிவக்திஹா இல்லாஹுவ. மேலும் அல்லாஹ் அதை தொடர்ந்து சொல்லி காட்டுகிறான். அதை பற்றிய அறிவு என் இறைவனிடமே உள்ளது, அவனே அதற்குரிய நேரத்தில் அதனை வெளிப்படுத்துவான். அவன் தானே பூமியை படைச்சான், அவன் தானே உலகத்தை படைச்சான், அவன் தானே ஒன்னை படைச்சான், அவன் தானே என்னைய படைச்சான், அவனே கியாமத்தையும் உருவாக்கி வைத்திருக்கிறான். அதை எப்பொழுது வெளிப்படுத்த வேண்டுமோ, அவன் எப்போ வெளிப்படுத்த நினைக்கிறானோ அப்போ அவன் என்ன செய்வான், அதை வெளிப்படுத்துவான். வானங்களிலும் பூமியிலும், அதாவது சகுலத்து ஃபி சமாவாத்தி வல் அர்ல் லா தஅதீக்கும் இல்லா பக்தா, அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறான். இது அதை பற்றி நீர் ஆராய்ந்து கொண்டிருப்பவரை போல உம்மை கருதி உம்மிடம் ஓ கியாம நாள் எப்போ வரும்னு சொல்லிட்டு நான் ஆராய்ச்சி செஞ்சு ஒரு முடிவை நீங்க வச்சிருப்ப, ஆகவே அதை நம்ம வந்து கேட்டுக்கிட்டு வருவோம் அப்படிங்கிற ரீதியில் அவர்கள் உம்மிடம் என்ன செய்திருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது என்ற ரீதியிலே அல்லாஹ் அதற்கு பதில் சொல்லிக் கொடு. நீர் கூறும், அதனை பற்றிய அறிவு அல்லாஹ்விடமே உள்ளது. மீண்டும் சொல்கிறான் அல்லாஹ் தஆலா, அஸ்அலூனக கஅன்னக ஹஃபியுன் அன்ஹா குல் இன்னமா இல்முஹா இன்தல்லாஹி வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். அதை பற்றிய அறிவு அல்லாஹ்விடமே உள்ளது, ஆயினும் மக்களில் பெரும்பாலோர் இவ்வுண்மையை அறிந்திருக்கவில்லை என்ற ரீதியிலே அல்லாஹ் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு காமிக்கிறான். எவ்வளவு பெரிய லாஜிக்கான ஒரு உணர்வு பூர்வமான நடைபெறக்கூடிய ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு அழுத்தமாக ஆழமாக அவர்களுடைய கேள்விக்கு பதிலளித்திருக்கிறான் என்பதை பார்க்கவும். அத்துடன் நிப்பாட்டவில்லை. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மறுபடியும் சொல்லிக் கொடுக்கிறான், நபியே அவர்களிடம் நீர் கூறும், குல் லா அம்லிகு லினஃப்ஸி நஃப்அன் வலா லர்ரன் இல்லா மா ஷா அல்லாஹ். நான் எனக்கு எவ்வித நன்மையையும் எனக்கு எவ்வித நன்மையையும் இழப்பையும் ஏற்படுத்தும் ஆற்றல் பெற்றிருக்க மாட்டேன், பெற்றிருக்கவில்லை. அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதுவே நிகழ்கிறது. இங்க தூதத்துவத்தின் தன்மையையும் எடுத்துரைத்து விட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் ஒன்னும் கடவுள் இல்லப்பா, அதாவது மறைவான விஷயங்கள் எனக்கு ஒண்ணும் தெரியாது, என்னை குறித்த விவரங்கள் கூட அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எனது நன்மை குறித்து எனது இழப்பை குறித்து இறைவனுக்கு தான் என்ன செய்யும் தெரியும் என்ற ரீதியிலே தன் தூதத்துவத்தின் நிலை குறித்த விஷயத்தையும் அவர்களிடம் அந்த நேரத்திலே எடுத்துரைத்து இறைவனிடம் திருப்புகிறார்கள். எல்லாவற்றையும் அல்லாஹ்விடம் திருப்புகிறார்கள். அந்த படைத்த இறைவனிடம் அனைத்து அம்சங்களையும் இந்த மக்கள் உணரச் செய்யும் விதத்திலே அவர்கள் என்ன செய்கிறார்கள், திருப்புகிறார்கள். குல் லா அம்லிகு லினஃப்ஸி நஃப்அன் வலா லர்ரன் இல்லா மா ஷா அல்லாஹ் வலவ் குன்து அஅலமுல் கைப லஸ்தக்ஸர்து மின் கைரின் வலா மஸ்ஸிய ஸூஉ இன் இல்லா நதீரும் வ பஷீரும் லிகௌமி யுமினூன். நான் யார் தெரியுமா? இந்த மாதிரியான மறைவான விஷயங்களுக்கு பதில் சொல்லக்கூடியவன் நான் இல்லை, இறைவன் அறிவித்தாலே தவிர என்ற ரீதியிலே மறுபடியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இன் அன இல்லா நதீரும் வ பஷீரும் லிகௌமி யுமினூன். என்னை நம்புகிற மக்களுக்கு நான் எச்சரிக்கை செய்பவனும் நற்செய்தி அறிவிப்பவனுமாகவே இருக்கிறேன். நான் எந்த செய்தியை மக்களுக்கு சொல்கிறேனோ அந்த செய்தியை யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்கும் நன்மாராயம் கூறுவதற்குமானவனாக அனுப்பப்பட்டுள்ளனே தவிர இது போன்ற விஷயங்களுக்கு பதில் சொல்வதற்காக நான் அனுப்பப்படவில்லை என்ற ரீதியிலே அல்லாஹ் இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லச் சொல்கிறான் இந்த கேள்வியின் மூலமாக. ஆக பெருமைமிக்க அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, கேள்வி கேட்பது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அதற்குண்டான பதிலை திருக்குர்ஆன் என்ன சொல்லி இருக்கிறதோ அது போன்று உணர்ந்து அதை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அதன் மீது நம்பிக்கை வைத்து அதன் அடிப்படையில் செயல்பட போகும் பொழுதுதான் இந்த குர்ஆனை நாம் முழுமையாக நம்புகிறோம், நடைமுறைப்படுத்துகிறோம், எத்தி வைக்கிறோம் என்பதற்குண்டான பொருளாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த ரமதான் மாதத்தில் அனைவர்களுக்கும் வல்ல இறைவன் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.